கோரக்நாத் கோயில்கோரக்பூர். இக்கோயில் கோரக்பூர் ரயில் நிலையத்திலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான கோரக்கருக்கு பனிரெண்டாம் நூற்றாண்டில் கோரக்கர் மடம் மற்றும் கோயில் நிறுவப்பட்டது. கோரக்நாத் கோயில் கோரக்பூரில் மிகவும் பிரபலமான கோயில் ஆகும். இது நகரின் மையத்தில் அமைந்துள்ளது. இந்த கோயில் கோரக்நாத் என்கிற முனிவர் தவம் புரிந்த இடத்தில் கட்டப்பட்டுள்ளதாக நம்பப்படுகிறது. இது கோரக்நாத்தின் சீடர்களால் கட்டப்பட்டது. இந்த கோவில் மிக பிரம்மாண்டமாக ஐம்பத்தி ரெண்டு ஏக்கர் நிலப்பரப்பில் எழுப்பப்பட்டுள்ளது. இந்த கோயிலின் முக்கிய அம்சமாக இதன் கர்ப்பகிரகத்தில் கோகர்நாத் முனிவர் சிவனின் அம்சமாக சித்தரிக்கப்பட்டுள்ளார். இந்த கோவிலில் ஜனவரி பதினாலாம் தேதி தொடங்கி ஒரு மாதம் வரை மகர சங்கராந்தி மேளா கொண்டாடப்படுகிறது. அப்போது வழங்கப்படும் உணவு பல லட்சம் சுற்றுலா பயணிகளை கவர்கிறது.